அகம் புறம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு தேவையான சட்னியின் வகைகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதாவது நான் இப்போ வந்து பச்சை மிளகாய் சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், தேவையான பொருட்கள் தேங்காய் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு 5 போட்டிருக்கேன், ஒரு கொத்துக்கு பொரிகடலை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதாவது அளவுனா நீங்கள் வந்து 100 கிராம் வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே அந்த கை அளவு தாங்க போடுவேன். நீங்கள் உங்களுக்கு அளவு தெரிஞ்சு 100 கிராம் எடுத்துக்கோங்க. நம்ம காஃபி குடிக்கிற டம்ளர் வந்து சின்ன டம்ளராக 100 கிராம் அளவு கரெக்டாக இருக்குங்க. போட்டுக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நீங்கள் அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்சியில் மைய அரைக்கணுங்க. எப்போவுமே சட்னி வந்து திருவி அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, சுவையாக அருமையாக இருக்குங்க. நான் பாருங்கள், சட்னி தனியாக எடுத்துட்டேன். அந்த மிக்சியை அலசணும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் வந்து நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மிக்சி ஜாரில், அந்த தண்ணியை ஊற்றிக்கணுங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. இது பாருங்கள், நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அந்த தண்ணியை நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா இருக்குங்க. நீங்கள் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா கூட அந்த டேஸ்ட் மாறிடும். நீங்கள் இப்படி நீங்கள் மிக்சி ஜாரை அலசுன அந்த தேங்காய் தண்ணியை நான் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் ஊற்றிட்டு கலந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க தேங்காய் சட்னி. இந்த பாருங்கள், வெள்ளையாக இருக்குது. நீங்கள் இதே இது தேங்காயை துருவாமல் நீங்கள் கத்தியில் கீறி எடுத்திங்கன்னா சட்னியோட நிறம் இப்படி வெள்ளையாக கிடைக்காதுங்க. சுவையான தேங்காய் சட்னி, பச்சை மிளகா தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி 4 வகையான சட்னி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி முதல்ல பார்த்தது பச்சை மிளகாய் சட்னி. அப்படியே நீங்கள் தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சிவப்பு மிளகாய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் இட்லி தோசை சப்பாத்தி கூட நாங்கள் தொட்டு சாப்பிடுவோம். சிவப்பு மிளகாய் சட்னி பாருங்கள், நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கெலாம் நல்லா அருமையாக இருக்கும் இந்த சட்னி. முதல்ல அதுக்கு தேவையானது அதே மாதிரி தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேங்க. சிவப்பு மிளகாய் வந்து 4 வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு குத்து பொரிகளை வச்சுருக்கேன். 4 குத்து தேங்காய் போட்டிருக்கேன். 100 கிராம் அளவு வச்சுக்கோங்க. அதே மெத்தடு தாங்க, ஆனால் மிளகாத்தூள் மட்டும் நம்ம பச்சை மிளகாய்க்கு பதிலாக சிவப்பு மிளகாய் போட்டிருக்கோம். இதில் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா தாளிச்சிட்டு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அந்த சட்னியில் கொட்டிட்டிங்கன்னா சூப்பராக சிவப்பு மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை சட்னிங்க. கருவேப்பிலை சட்னி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
அதாவது நீங்கள் வீட்டில் நம்ம பிள்ளைகள் கருவேப்பிலையே சாப்பிட மாட்டாங்க, நம்ம எடுத்து எடுத்து வச்சுருவோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் அதே மாதிரி நான் எடுத்திருக்கேன். 4 கொத்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, காரம் கம்மியாக வேணால் 3 இல்லைன்னா 4 போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து 2 கொத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷு வீட்டு கருவேப்பிலைங்க அது. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலையை விட ஒரு 2 வெள்ளைப்பூடு போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா தெரியவே தெரியாதுங்க, சூப்பராக சுவையாக இருக்குங்க. தோசை, இட்லி, ரவை தோசை எல்லாத்துக்கும் நீங்கள் போடலாம். கொத்தமல்லி சட்னி தான் நம்ம அதிகமாக சேர்க்குறோம். ஆனால் கருவேப்பிலை சட்னி சேர்த்து பாருங்கள், தினமும் ரொம்ப நல்லது. முடி கொட்டுறது, நம்ம அயன் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே, இரும்பு சத்து பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கருவேப்பிலை சட்னி சாப்பிட்லாங்க. வாரத்துக்கு நீங்கள் ஒரு தடவையாவது கண்டிப்பாக சேருங்க. ஏன்னா நம்ம கருவேப்பிலையை நம்ம என்ன பண்ணிடுறோம், எடுத்துடுறோம். சாப்பாட்டில் சேர்த்து குழந்தைங்க சாப்பிட பழக்கிறதே இல்லை, நம்மளும் சாப்பிட்றது இல்லை. அட்லீஸ்ட் சட்னியாவது நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. இந்த ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சம் எடுத்து அப்படியே போட்டால் போகிறோங்க. சுவையான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தது நான் பார்க்க போகிறது வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. தேங்காய் ஒரு குத்து எடுத்திருக்கேன், 4 வத்தல் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி போடணுங்க. அதே மாதிரி ஒரு குத்து வேர்க்கடலை போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை நம்ம வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கணும் நீங்கள், சரிங்களா? நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் அந்த தண்ணியை ஊற்றினா போகிறோம். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சி தண்ணியை ஊற்றி அந்த தாளிச்சதில் அந்த சட்னியில் கொட்டிட்டிங்கன்னா அந்த தாளிச்சம் சூப்பராக இருக்குங்க வேர்க்கடலை சட்னி. இந்த பாருங்கள், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இட்லி, தோசை, ரவை தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட நாங்கள் சட்னி வச்சு சாப்பிடுவோங்க. இந்த வேர்க்கடலை சட்னியும் சிவப்பு வத்தல் சட்னியும் சூப்பராக இருக்கும். அவசரத்துக்கு நம்ம கிழங்கு வைக்க முடியலனாலும் நீங்கள் சப்பாத்திக்கு பூரிக்கு தொட்டு சாப்பிட்லாம். சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் 4 வகையான சட்னியும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.